உலகெங்கும் உள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றொரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு, கிரகங்கள் இப்படி இருந்தால் வறுமை வந்தே தீரும் அப்படின்ற ஒரு தலைப்பில் நம்ம இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை இங்கே ஆய்வு செய்ய இருக்கிறோம். இது ஒரு ஆணின் ஜாதகம். 23/5/1974 மாலை 6:42 காரைக்குடியில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். இந்த ஜாதகர் பிறக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வசதியான ஒரு குடும்பத்தில் நல்லபடியாக பிறந்து, நல்லபடியாக வரும் கல்வி கற்று, இன்ஜினியரிங் படித்து, நல்லபடியாக வந்துட்டு ஒரு இடத்துல தொழில் செய்து, அதாவது வேலைக்கு சென்று, அதன் பிறகு இவர் சுயமாக சொந்தமாக ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சு, அந்த தொழில் பார்த்திங்கன்னா எதிர்பாராத விதமாக கடுமையான நஷ்டத்தை சந்தித்து இவருடைய சொத்துக்களெல்லாம் இழந்து வறுமையில் இப்போது வாடிக்கிட்டு இருக்கிறார் இந்த ஜாதகர். அதற்கு எந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்குது, அதை கூறுகின்ற மூல நூல் என்ன அப்படின்றதையும் நம்ம இங்கே பார்க்க இருக்கிறோம். அதனால் இந்த பதிவை முழுவதுமாக பார்க்குமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். ஜாதகர் 23/5/1974 மாலை 6:42 காரைக்குடியில் பிறந்திருக்கிறார். விருச்சிக லக்னம். லக்னத்தில் ராகு பகவான், 4ஆம் இடத்தில் குரு, 5ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம், 7ஆம் இடத்தில் சூரியன், கேது, புதன், 8ஆம் இடத்தில் சந்திரன், சனி, செவ்வாய் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். இந்த ஜாதகர் பிறக்கும் பொழுது செவ்வாய் திசை 2 வருடம் 9 நாட்கள் 9 மாதம் 23 நாட்கள் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். அதுக்கப்புறம் ராகு திசை 18 வருஷம், குரு திசை 16 வருஷம். அந்த குரு திசையில் நல்லபடியாக அவருக்கு வேலை கிடைத்து திருமணம், குழந்தைகள் எல்லா அமைப்பும் அவருக்கு இருந்திருக்கு. நல்லபடியாக தொழிலும் அப்போ இருந்திருக்கு. இவர் பார்த்திங்கன்னா சனி திசையில், அதுவும் சுக்கிர புத்தியில் தனியாக வந்துட்டு தொழில் தொடங்கலாம் அப்படின்றது ஒரு எண்ணமாக இருந்து அந்த தொழிலை தொடங்கியிருக்கிறார். இவர் பேசிக்கலாக பார்த்தா இன்ஜினியரிங் படித்ததால் நிறைய ரியல் எஸ்டேட்டு இடங்கள் வாங்கி விற்கிறது, சொந்தமாக வீடு கட்டி கொடுக்கறது அப்படின்ற மாதிரி நிறைய கட்டுமான பணிகள் நிறைய பண்ணி சேல்ஸ் பண்ணுற ஒரு ரியல் எஸ்டேட்டை பண்ணிட்டு இருந்தார் இந்த ஜாதகர். கரெக்டாக அந்த சனி திசை பார்த்திங்கன்னா 2018 ஜனவரி மாதம் இவருக்கு சனி திசையில் சுக்கிர புத்தி அப்போ நடந்திருக்கு. 6/1/2018 இருந்து 8/3/2021 வரைக்கும் அந்த சனி திசையில் சுக்கிர புத்தி இவருக்கு நடந்திருக்கு. அந்த சுக்கிர புத்தியில் பார்த்திங்கன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நல்லா கடனை இடனை வாங்கி எல்லாம் பேங்க் லோனு எல்லாம் வாங்கி நிறைய இடங்கள் வாங்கி போட்டு வீடுகள்லாம் கட்டி விற்பனைக்கு தயார் செய்து கொண்டு இருந்த காலத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக உலகம் முழுவதும் இந்த கொரோனா தாக்குதலால் லாக்டவுன் அப்படின்ற ஒரு இஷ்யூ அங்கே வந்துருச்சு. அந்த லாக்டவுனில் நிறைய பேருக்கு வேலை இழப்புகள், நிறைய டிரான்சாக்ஷன் எல்லாம் நின்று போய் கடைசியில் இவரோட பணமெல்லாம் பார்த்திங்கன்னா போட்ட முதலெல்லாம் முடங்கி அதை ஒரு ரொட்டேஷன் ஆனால் தானே அவங்களுக்கு இதாகும், அதுக்கு சரியான ஒரு இது வராமல் அது இவருக்கே வந்துட்டு அது கடனாகி பேங்க்காரன் கட்ட முடியாமல் போய் இவருடைய சொத்துக்களெல்லாம் விற்று அதை அடைச்சிட்டு இப்போவும் அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு சிரமப்பட்டு கொண்டே இருக்கிறார். இப்போ அவர் வந்து புலம்புனது அதுதான், இந்த லாக்டவுன் மட்டும் வரலன்னா என் லைஃபே வேறு மாதிரிங்க, லாக்டவுனால் தான் என் லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அவர் புலம்பினார். ஆனால் நமக்கு வந்துட்டு கிரகங்கள் தான் பிரதானம். கிரகங்கள் என்ன சொல்கிறது, அவருக்கு நடந்த திசா புத்தி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, பொதுவாக அங்கே இவருக்கு சனி திசையில் சுக்கிர புத்தி இவருக்கு நடந்திருக்கு. சனி 8ஆம் இடத்துல இருந்து திசைகள் நடத்தி கொண்டிருக்கிறார். புத்திநாதன் சுக்கிரன் அப்போ உச்சமாக இருந்திருக்கிறார். அது மட்டும் போதுமா அப்படின்னா இப்போ தான் நமக்கு மூல நூல் இங்கே ஒத்துழைக்கிறது. இதற்காக நம்ம எடுத்துக்கொண்ட நூல் பார்த்திங்கன்னா நவீன ஜோதிட சிந்தாமணியில இருந்து ஒரு பாடல். அந்த பாடல், ஒன்பதுக்கு உரிய கோளும் உயிரவன் நான்கோன் ஆனோர் தம்பதி துறந்து கூடி தகவிலா எட்டில் வீழ இன்பதி உதித்த மாந்தர் இடர் தரு வறுமையாலே துன்புற நேரும் என்று துணிந்துமே கூறலாமே அப்படின்றது அந்த பாடல். இன்னொரு முறை சொல்கிறேன். ஒன்பதுக்கு உரிய கோளும் உயிரவன் நான்கோன் ஆனோர் தம்பதி துறந்து கூடி தகவிலா எட்டில் வீழ இன்பதி உதித்த மாந்தர் இடர் தரு வறுமையாலே துன்புற நேரும் என்று துணிந்துமே கூறலாமே அப்படின்றது அந்த பாடல். இதோட சாராம்சம் பார்த்தீங்கன்னா, ஒன்பதுக்கு உரிய கோள் ஒன்பதாம் அதிபதியும் உயிரவன் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னாதிபதியும் நான்கோனும் நாலாம் அதிபதியும் இவங்க கூடி 8ஆம் இடத்துல இருந்துட்டா அந்த ஜாதகர் பிறக்கும் பொழுதே நல்ல ஒரு நிலையில் இன்பமாக உதித்த மாந்தராக இருந்தாலும் அவங்க இடர்தரு வறுமையால் துன்புறுவார்கள் என்று துணிந்துமே கூறலாம் அப்படின்றதான் இந்த பாடலுடைய சாராம்சம். ஒன்பதாம் அதிபதி, லக்னாதிபதி, நாலாம் அதிபதி மூவரும் கூடி எட்டில் நின்றால் ஜாதகர் வறுமையால் வாடுவார். எப்பொழுது? அதில் இருக்கிற தசா, அங்கே நின்ன கிரகத்துடைய தசாபுத்திகள் நடக்கும் பொழுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி சந்திரன் 8ல் இருக்கிறாரு. லக்னாதிபதி செவ்வாயும் நாலாம் அதிபதி சனியும் கூடி 8ல் நிற்கிறாங்க. இப்போது அந்த சனி திசை இவருக்கு நடைமுறையில் வந்துருச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த திசை நடக்கிறதும் அவருக்கு அந்த பீரியடும் பார்த்தீங்கன்னா கோவிட் வந்த பீரியடும் கிட்டத்தட்ட ஒன்று. ஏன்னா சுக்கிரனை விட சூரியன் அடுத்து வந்திருக்கும். சனி திசையில் சுக்கிரன் புத்தி முடிஞ்சோன்னா சூரியன் புத்தி, மெயினாக வந்துட்டு சந்திரன் புத்தி வரும்பொழுது தான் அவருக்கு நிறைய வந்துட்டு திருப்பி கொடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்.
கரெக்டாக 2022 பிப்ரவரி மாதத்தில் வந்துட்டு அவருக்கு ப்ரெஷர் அங்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எப்போது சனி திசையில் சந்திர புத்தியிலையும் சரி, சனி திசை செவ்வாய் புத்தியில் ரொம்பவும் மனம் ரொம்ப அவருக்கு கஷ்டமாயிடுச்சு. இன்னும் அந்தளவுக்கு அவமானங்களை சந்திச்சிட்டார். நிறைய வீண் பழிகள், ஒரு கொஞ்சம் தலைமறைவு ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், விபத்துக்கள், உயிராபத்துக்கள் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே சந்திச்சிட்டு இருக்கிறார் இந்த ஜாதகர். காரணம், அங்கே இருக்கிற சனி திசையில் செவ்வாய் புத்தி பார்த்திங்கன்னா இப்போது 18/9/2023 இருந்து 20/10/2024 வரைக்குமே இந்த சனி திசையில் செவ்வாய் புத்தி உங்களுக்கு நடந்து கொண்டே இருந்திருக்கிறது. இன்னும் இவருக்கு அந்த சனி திசையில் ராகு புத்தி இப்போ போயிட்டுருக்கு. இன்னும் ஒரே ஒரு குரு புத்தி இருக்குது. இப்போ இவர்கிட்ட சொன்னது, இந்த சனி திசை முடியும் வரைக்குமே நீங்கள் எந்த ஒரு புது முயற்சியும் எடுக்க வேணாம், அது வரைக்கும் இந்த ப்ராப்ளம் அப்படியே தான் இருக்கும், அதுக்கப்புறம் வர்ற திசையில் தான் இதுக்கு சொல்யூஷன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு இவருக்கு சொல்லி, அதற்குண்டான் அதில் இருந்து எப்படி தன்னை தற்காத்து கொள்வது அப்படின்றதுக்கு சில வழிபாடுகளும் சொல்லி இவருக்கு அனுப்பப்பட்டிருக்கு. சரி, இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் வந்துட்டு ஒரு யோகமான ஜாதகம் தான். ஆனால் இப்போ நடக்கிற அந்த தசாபுத்தி இவருக்கு சாதகம் இல்லாமல் இருக்குது. மற்றபடிக்கு இவருக்கு நல்லபடியாக இந்த யோகம் இருக்குது. எப்படி அப்படின்னா, லக்னாதிபதி பாவராகி 6, 8, 12 மறைந்தாலும் அப்படி மறைந்த அந்த லக்னாதிபதியை குரு பகவான் பார்த்து விட்டால் அந்த ஜாதகம் யோக ஜாதகமாக அமைஞ்சிரும். அதே மாதிரி லக்னத்தையோ லக்னாதிபதியையோ 8ஆம் இடத்தையோ 8ஆம் அதிபதியையோ அல்லது ஆயுள்காரகனாகிய சனியை குரு பார்த்து விட்டால் அவருக்கு ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். ஏன்னா அவர் கேட்டு வந்தது அதான், எனக்கு எதாவது ஆயிருமா அப்படின்னு ஒரு ஆயுள் பயத்திலையும் வந்து கேட்டார். அவருக்கு ஆயுள் தீர்க்கமாக தான் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, லக்னத்தின் 5ஆம் அதிபதி ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். ராசியின் 5ஆம் அதிபதி லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். அப்போ இந்த ஜாதகருக்கு பூர்வ புண்ணிய பாக்கியம் அப்படின்றது இவருக்கு இருக்குது, முன்னோர்கள் சப்போர்ட் அப்படின்றதும் இருக்குது. அதனால் வந்துட்டு இவர் எப்படியும் அதுலேருந்து வெளி வந்துடுவார். அதே மாதிரி லக்னத்திற்கோ ராசிக்கோ 1, 9, 11ஆம் அதிபதிகள் கூடி கேந்திரத்தில் நின்று பலம் பெற்றால் அது வந்துட்டு ஒரு சிறப்பான ஜாதகமாக இருக்குது. இங்கே லக்னத்துக்கு அந்த அமைப்பு இல்லைன்னா கூட ராசிக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் கூடி ராசி திரிகோணத்திலேயே, அதாவது ராசி கேந்திரத்திலேயே நிற்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் நவாம்சத்தில் ஆட்சியாகவும் இருக்கிறார். அவர் கேட்டது, நான் இந்த மாதிரி தொழில் பண்ணுறது நல்லதா, எனக்கு இந்த கமிஷன் பிஸ்னஸ்ஸு, வீடு கட்டி விற்கிறதெல்லாம் இவருக்கு வருமா அப்படின்னு கேட்கும் பொழுது, பொதுவாக கமிஷன் அப்படின்ற வார்த்தை வந்து விட்டாலே நம்ம கவனிக்க வேண்டியது புத பகவானை தான் பார்க்கணும். இந்த புதன் பார்த்தீங்கன்னா இங்கே லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு, லாபாதிபதி அவர் தான். அவர் வந்து நவாம்சத்தில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணமாக இருக்கிறதால அவர் அந்த மாதிரி கமிஷன் பிஸ்னஸ் பண்ணலாம்.
அப்புறம் வீடு கட்டி விற்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது பொதுவாக 4ஆம் அதிபதி பலமாக இருக்கணும். 4ஆம் இடத்துல சுபர்கள் இருக்கிறது சிறப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு. 4ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருந்தாலும் நவாம்சத்தில் அங்கே ஆட்சியாக இருக்கிறார். ஆனால் 8ஆம் இடத்துல இருந்து இப்போ அந்த தசை நடக்கிறதுக்கு உண்டான பலனையும் இவர் அனுபவிக்கிறார் அப்படின்றதும் முக்கியம். 4ஆம் அதிபதிக்கு சுக்கிரன் தொடர்பு பெற்று 4ஆம் அதிபதியோ சுக்கிரனோ பலம் பெற்று கேந்திர கோணத்தில் இருந்தால் அவங்களுக்கு வீடு கட்டி விற்கிற ஒரு அமைப்பு வரும். அதனால் லாபமும் அவருக்கு ஏற்படும். இங்கே பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி சனி பகவான் 10ஆம் பார்வையாக சுக்கிரனை பார்க்கிறாரு. சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாரு. அவர் லக்னத்துக்கு திரிகோணத்திலேயும் இருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா இவர் வீடு கட்டி விற்கிறதோ, கமிஷன் பிஸ்னஸ் பண்ணுறதோ, நிலம் வாங்கி விற்கிறதுலையோ இவருக்கு ஒரு நல்ல ஒரு கொடுப்பினை இருந்தாலும் இப்பொழுது நடக்கின்ற தசாபுத்திகள் சாதகமான ஒரு அமைப்பில் இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொதுவாகவே லக்னத்திற்கு புள்ளி தந்தவர், அதாவது லக்னம் இங்கே பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்குது. புள்ளி தந்தவர் சனி பகவான். அவர் போய் 8ஆம் இடத்துல இருந்து அந்த சனி திசை நடந்து லக்னாதிபதி புத்தி நடக்கும் பொழுது இவங்களுக்கு நிறைய அவமானங்கள், கண்டங்கள், வீண் பணிகள் இதெல்லாம் வந்துட்டு ஏற்படுகிறது. அந்த கட்டத்தை இவர் கடந்து வந்து விட்டார். இருந்தாலும் அந்த சனி திசை முழுவதுமாகவே முடிகிறதுக்கு வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் இவர் மறுபடியும் நல்லபடியாக அவர் தொழில் செய்யலாம் அப்படின்ற ஒரு வழிகாட்டுதல் அவருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த ஜாதகத்தின் மூலமும் உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். இதுபோல் தொடர்ந்து நம்ம ஜாதக ஆய்வு பகுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு ஆய்வு பகுதியில் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.